ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதாவது வில்லனை புறப்பட்டு எப்படி இலக்கை நோக்கி அடையுதோ அதுபோல் இவங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுப்பாங்க. அது எப்பேற்பட்ட முயற்சி எடுத்து அந்த இலக்கை அடைவாங்க. அதுலேயும் நேர்மையும் துணிவும் மிக்கவர்கள், அதீதமாக போதனை செய்யக்கூடியவங்க, அதிகமாக அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, அதீதமாக கல்வி நிலையங்கள் வச்சுருப்பாங்க, இல்லைனா கல்வி நிலைய வேலை பார்ப்பாங்க. குழந்தைத்தனம் அதிகமாக இருக்கும். அதே போல் அறிவும் கூர்மையாக இருக்கும். ஆன்மீக சிந்தனையாளர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாதம். ஏன்னா போன 2-3 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே குரு பார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது, ஆனால் எதுவுமே நடக்கலையே, எந்த விஷயமும் ஒரு விஷயமா நடக்கலை, வீக்னஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஏன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் காரணமாகவே பல இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசிநாதன் வக்ரமாக இருந்தார், சரிங்களா? அப்போ அந்த வக்ரன் வந்து நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் கூடிய குரு பகவான் 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். 5ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம். பரிவர்த்தனை யோகங்கிறது எப்படின்னா எல்லா யோகத்தை விட இப்போ எல்லாமே 100% சொல்லுவாங்க, ஆனால் 120% சொல்லலாம். அப்போ செவ்வாய் ப்ளஸ் குரு பரிவர்த்தனை. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பணம் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் இடம் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, தொழில் நடத்தக்கூடியவங்க, அதே போல் சகோதர வழியில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டுறதுல இருந்து வந்த பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா சகோதரர் இனிமேல் உங்களுக்கு என்ன பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். மண்மனை யோகங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அதீத லாபம். நான் சொல்கிறது அதீத லாபம், கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரியல் எஸ்டேட் மூலமாக கிடைக்கும், பணங்காசு மூலமாக கிடைக்கும், நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் மூலமாக, உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, பண இன்க்ரிமெண்ட்டு, சரிங்க, சம்பள உயர்வு, இதெல்லாமே இந்த மாதிரி நடக்குங்க. அதே போல் குழந்தைகள் மூலமாக குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு கல்வி எல்லாம் சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் செல்லக்கூடிய அமைப்பு குழந்தைகளுக்கு உண்டு. அங்கே போய் படிக்கிறதோ இல்லை வேலைக்காக போகிறதோ ஏதோ ஒரு வகையில் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களாம் கைமேல் அந்த பலனாக குழந்தை பாக்கியம், அதனால் சந்தோஷம் பிறக்கும், சரிங்களா? அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை யோகத்தை பெறுகிறார், ப்ளஸ் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறார். அப்போ இடம் உண்மை 100க்கு 80% இடம் சார்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இடம் சார்ந்த ஒரு பண வரவு, சரிங்களா? இனி நம்பி இடத்துல காசை போடலாம். அதாவது ஃப்ளாட் வாங்குறதோ ஒரு இடம் வாங்குறதோ ஏதோ ஒரு வகையில், இல்லை லோன் அப்ளை பண்ணுற இடம் சார்ந்த விஷயத்துக்கு மண்மனை சார்ந்த ஒரு லோன் அப்ளை பண்ணுறது, இல்லை பூர்வீகத்தில் இடம் இருக்குது சாமி, அது இன்ன வரைக்கும் எனக்கு கொடுக்கல, இப்போ கிடைக்குமா, நான் போய் வாங்கலாமா, எனக்கு பாகு பண்ணுவாங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுமாதிரி பங்காளி பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, பூர்வீக தாத்தா சொத்து பிரச்சனையாக இருக்குது, அது எனக்கு கிடைக்குமா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, தீருமா, கண்டிப்பாக தீரும் இந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரு ராசிநாதன் ஒரு ராசியையும் பார்க்குறார், பூர்வத்தையும் பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறார், அனைத்தையுமே பார்க்குறார். குல செவ்வாய் சுக்கிரனும் இருக்காங்க. செவ்வாய் சுக்கிரனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மன்மத யோகம் சொல்லுவோம். அதே போல் காசு பண விஷயத்துலையும் என்ன பண்ணுவோம், காசு பணம் தடை இருக்காது. மகாலட்சுமின்னு சொல்லக்கூடியது அந்த செவ்வாய் ப்ளஸ் மங்கள யோகம் யோகத்தில் வராது. இருந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் இணைவுக்கு காசு பணம் தங்கு தடை இல்லாமல் வரும். அதீத மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த தனுசு சம்பளம் எல்லாரும் பார்த்துங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணுவீங்க, அதீத மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. எல்லா சுக போகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் மூணில் சனி இருக்கிறார். கண்டிப்பாக முயற்சி தீர்க்கமாக இருக்கும், முயற்சி திண்ணமாக இருக்கும், முயற்சியில் தைரியமாக செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக போல்டாக செய்வீங்க. இவ்வளோ நாள் வந்து யோசிச்சிருந்த விஷயமெல்லாம் இப்போ போல்டாக செய்வீங்க. உங்களுக்கு அது சக்ஸஸாக முடியும். புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்த இடத்த நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் இந்த பிரச்சனை தீரும், திருமணம் நடக்கும். ஏன்னா சில பேருக்கு திருமணம் தள்ளி தள்ளியே போயிட்டு இருக்கும். ஏன்னா ராசி அந்த வக்கரமாக இருந்தனால என்ன இருக்கும், நீங்களே வேணாம் எனக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு பொண்ணு பார்க்க வேணாம், மாப்பிள்ளை பார்க்க வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் தனுசு ராசி இப்போ கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுவீங்க. அந்த அமைப்பு தான் இப்போ பிப்ரவரி மாதம் அமைப்பு, சரிங்களா? ராசிநாதனே ஐந்தில் இருக்கிறார். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும். அதே போல் பூர்வீகத்துக்கு போவீங்க, சரிங்களா? குலதெய்வ வழிபாடு செய்வீங்க, அன்னதானம் போடுவீங்க, ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறார். கண்டிப்பாக நீங்களே இனிமேல் உங்கள் முடிவு மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாம் சரியானதாக இருக்கும். இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, இதை செய்யலாமா செய்யலாம். இந்த மாதத்துலேருந்து என்ன பண்ணுவீங்க, செய்வோம், சக்ஸாக முடியும். அதுக்குண்டான ஆலோசனை கிடைக்கும், அதுக்குண்டான உதவி செய்யக்கூடிய கிடைப்பாங்க. அரசியல் தொடர்பு ஏற்படும், மதிப்பு மிக்கவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் சவாலையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் ரெண்டு சூரியன் புதன் ஆட்சியாக இருக்கிற சூரியன் புதன் இருக்காங்க. அப்போ அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். அரசு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் புதன் சேர்க்கை இருக்குது. பத்திரத்தில் இருந்த பிரச்சனை, பத்திரம் போகிற இருந்த பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை, இதெல்லாமே தீருங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி இருந்த பிரச்சனை தீரும். ஏன்னா தனுசு ராசிக்கு இப்போ தான் பாதக சனியாக இருந்தார். சில பேர் நான் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாதக சனி நிறைய பேர் வேலை இழந்திருக்காங்க. தனுசு ராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி சொல்கிறேன்.
சரிங்களா? அப்போ இந்த வேலை இழந்தவங்களுக்கு நிறையா ஃபோன் வருது, வேலை கிடைக்குமா சாமி? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பாதக சனி அதை செய்யும், பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். ஸோ அதனால் அந்த பாதக சனி நடக்கும்பொழுது என்ன பண்ணணும், வாயை கொஞ்சம் என்ன பண்ணி பேசணும், அமைதியாக பேசணும், அளவாக பேசணும். சரிங்களா? இப்போ தனுசாசி பாதக சனி கடந்துடுச்சு. சரியா? அதனால் இனிமேல் உங்களுக்கு அந்த வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். புதிதாக வேலை கிடைக்குமா சாமி? புதிதாக வேலை கிடைக்கும். திரும்ப அதே வேலை கிடைக்குமா? திரும்ப அதே வேலையும் கிடைக்கும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக இருக்குது இப்போ. சரிங்களா? ராசி 5ல் இருக்கார், வக்கர நிவர்த்தி ஆகிட்டார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறார், உங்களுடைய ராசிநாதையும் பார்க்குறார், செவ்வாய் சுக்கிரனையும் இருக்குது. அளவில்லாத மகிழ்ச்சி, சேமிப்பு உங்களுக்கு பெருகுங்க, டெபாசிட் இனிமே உங்களுக்கு பெருகும், செலவு குறையும். முதல்ல என்ன இருக்கும், செலவு அதிகமாக இருக்கும், வருமானம் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ வருமானம் அதிகரிக்கும், செலவு குறையும். அதே போல் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். குழந்தைகளுக்கு விருப்பம் போல் அவங்க படிக்கிறதோ இல்லை திருமணமோ இல்லை வெளிநாடு செல்கிறதோ கண்டிப்பாக உண்டு. அதே நாளில் ராகு மாடி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மாடி வீடு கட்டுவீங்க. சரிங்களா? இந்த இப்போ எதுவாக நாளில் ராகு இருந்தால் மாடிக்கு மேலே மாடி கட்டக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். மாடிக்கு மாடி கட்டுவீங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல ரெண்டு போகிற மாதிரி கடைக்கணி ஒட்டி வாடகைக்கு விடுவீங்க. அந்த மூலமாக வருமானம் வரும். சரியா? அதே போல் உங்களுடைய ஆறாம் அதிபதியான சுக்கிர பகவான் இருக்கனால கண்டிப்பாக வாடகை மூலம் வருமானம். அதே போல் விவசாய நிலம் குத்தகைக்கு விடுறது இல்லை குத்தகை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபேவரட்டான இதை கொடுக்கும். நாலில் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக நாலாம் அதிபதி நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகள் ஈஸியாக இருக்கும். விவசாயத்தில் வந்து தென்னை மரம், தோப்பு இதெல்லாம் வாங்கக்கூடிய தென்னந்தோப்பெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. நீசமாக அஸ்தங்கமாக வக்கரமாக இருந்தக்கூடாது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எல்லா யோகமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் இந்த தனுசு எல்லாருக்குமே இப்போ இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். போன பிறகு அந்த புண்ணியத்துக்கான பலன்களை இந்த மாதத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனத்தை எண்ணத்தில் என்ன ஒரு நல்ல எண்ணங்கள் பிறக்கும். ஆழ்மன எண்ணங்கள் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், மன தெளிவை கொடுக்கும். மனதில் வந்து என்ன சொல்லணும், எதையும் சாதிக்க முடியும் நம்பிக்கை கொடுத்து அதன் மூலமாக பெரும் பணம் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக பெரும் பணம் உங்களுக்கு கையில் கிடைக்குங்க. கடன் பிரச்சனை தீரும், கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். வியாதி யார் யாருக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை, உடலில் பிரச்சனைகளும் அவங்களாம் வியாதிகள் தீரும். இந்த மாதத்தில் தனுசாசனங்களுக்கு ஒரு அருமையான மாதம், பொன்னான மாதம். பொண்ணுன்னு சொல்லக்கூடிய உங்கள் குரு பகவான் உங்கள் ராசியவர்களை தங்க சேர்க்கை, ஆபரண சேர்க்கை ஏற்படும். சரிங்களா? கண்டிப்பாக நகையெல்லாம் மீட்டுருவீங்க. யாரெல்லாம் அடகு வச்சுனா நகையெல்லாம் மீட்டுருவீங்க. அதே போல் தங்கம் வெள்ளிக்கடை வைக்க நினைக்கிறோம், கண்டிப்பாக வைக்கலாம். சூப்பராக இருக்குங்க. தொழில் சிறக்கும். எல்லாருக்கும் இந்த தனுசு அருமையான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும்.